ஒரு அழகான சிறிய கிராமத்தில் மாயா என்ற ஒரு குழந்தை இருந்தது. அவள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுபவளாகவும் இருந்தாள். ஒருநாள் அவள் தனது பாட்டியுடன் காட்டில் உள்ள ஒரு பழைய வீட்டிற்குச் சென்றாள். அந்த வீடு மரங்களாலும் பூக்களாலும் சூழப்பட்டு பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருந்தது. மாயா தனது பாட்டியுடன் அந்த அழகிய வீட்டிற்குள் நுழைந்தாள். வீடு முழுவதும் பழைய பொருட்களாலும் விசித்திரமான ஓவியங்களாலும் நிறைந்திருந்தது. அங்கிருந்த ஒரு மரப்பெட்டியில் மிகவும் பளபளப்பான ஒரு புத்தகம் இருந்தது. அதை எடுக்க முயன்றபோது பாட்டி, "மாயா, அது ஒரு மந்திர புத்தகம். அதை சாதாரணமாக திறக்க முடியாது" என்று கூறி சிரித்தாள்.
மாயா மிகவும் ஆச்சரியத்துடன் அந்த புத்தகத்தை பார்த்தாள். பாட்டி, இந்த காட்டில் உள்ள ஒவ்வொரு விலங்கும் மரமும் பூவும் பேசும். நாம் அவற்றை கவனமாக கேட்டால் அவை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்றாள். மாயா ஒவ்வொரு நாளும் காட்டில் உள்ள விலங்குகளுடன் விளையாடினாள். ஒரு நாள் அவள் ஒரு சிறிய குதிரைக்குட்டியுடன் விளையாடும்போது அது தடுக்கி விழுந்தது. மாயா உடனடியாக அதற்கு உதவினாள்.
மாயா குதிரைக்குட்டிக்கு உதவிய பிறகு அது நன்றி சொல்வது போல ஒருமுறை தலையை ஆட்டியது. அந்த தருணத்தில் பாட்டி சொன்ன மந்திர புத்தகம் மாயாவின் கையில் தானாகவே வந்து அதன் பக்கங்கள் மெதுவாக திறந்தன. அந்த புத்தகத்தில் அன்பும் கருணையும் மட்டுமே உண்மையான மந்திரம் என்று ஒரு வாக்கியம் ஒளிர்ந்தது. அந்த மந்திர வார்த்தைகளை பார்த்ததும் மாயாவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவளுடைய அன்பும் கருணையும் தான் அந்த புத்தகத்தை திறந்ததென்பதை அவள் உணர்ந்தாள். அன்று முதல் மாயா ஒவ்வொரு உயிரினத்திடமும் அன்பையும் கருணையையும் காட்டினாள். அவள் காட்டில் உள்ள பறவைகளுக்கு தண்ணீர் வைத்தாள், பூச்சிகளுக்கு தீங்கு.